மூத்த பத்திரிகையாளர் திரு ப்ரியன் இணைந்திருக்கிறார். நாம் அவரோடும் பேசலாம். ப்ரியன் சார், எப்படி பார்க்கறீங்க இன்னைக்கு விஜயுடைய பிரச்சார பயணத்துல இரண்டாவது முறை பேசியிருக்கிறார். திமுக மீதான விமர்சனங்கள் ரொம்பவே கூர்மைப்பட்டிருக்கிறதா பார்க்கலாம். எங்களுடைய ஆசிரியர் திரு சமஸ் அவர்கள் சொன்னது போல ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்து நம்ம விமர்சிக்கிறோம் அப்படின்னா அது இன்னுமே சினிமா துணியாக இருந்தது அப்படின்னு இரண்டு விதமாக அவர் தன்னை பிரித்து பேசியிருந்தார். அதை தாண்டி உள்ளூர் விஷயம் நிறைய பேசியிருக்கிறார். நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க அவருடைய இன்றைய உரை?
இல்லை, அவருடைய திருச்சி அரியலூர் வரைக்கும் இதுக்கும் ஒரு வித்தியாசமாக இருக்குது. அதாவது அப்போ அவர் என்ன பேசினார்னா, போன வாரம் என்ன பேசினார்னா, பெரும்பாலும் திமுக கொடுத்த வாக்குறுதிகளை பற்றி தான் பேசினார். அந்த வாக்குறுதியை கொடுத்து ஏமாற்றிட்டாங்க, திசை திருப்பிட்டாங்க, எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றலை, பழைய பென்ஷன் போன்ற விஷயங்கள், அப்புறம் டீசல் கட்டணம் குறைக்காத இருக்கிறது போன்ற விஷயங்கள், ஸோ இந்த மாதிரி மின் கட்டணம், மாதம் ஒரு மின் இதெல்லாம் வந்து வாக்குறுதி கொடுத்து நிறைவேற்றாத விஷயங்கள்னு சொல்லிட்டு அதை பற்றி பேசினார். அப்புறம் உள்ளூர் பிரச்சனைகளை பற்றியும் பேசினார். மத்திய அரசு மேலே கொஞ்சம் அட்டாக்லாம் வச்சிருந்தார். ஒரே நாடு ஒரே தேர்தல், அப்புறம் வாக்கு திருட்டு, காங்கிரஸ் சொல்கிற விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தார். அது ஜனநாயக படுகொலை போன்ற விஷயங்கள்லாம் அவர் சொல்லிட்டு இருந்தார். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா திமுகவுடைய வாக்குறுதிகளை பற்றி அவர் எதுவுமே பேசலை இந்த கூட்டத்தில். பெரும்பாலும் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி Nagapattinam விஷயங்கள், உங்கள் ஆசிரியர் சொன்ன மாதிரி நாகப்பட்டினத்தோட தொன்மை வந்து அது பெரிய விஷயம். அது ஒரு காலத்தில் புத்திஸ்ட் சென்டராக இருந்திருக்காங்க. நீங்கள் பொன்னியின் செல்வன் படிச்சீங்கன்னா அங்கே சூடாமணி அக்ரஹாரம்ன்ற விஷயம் நாகப்பட்டினத்தில் உங்களுக்கு கிளியராக அது விளக்குவார் கல்கி, எப்படி அது ஒரு புத்திஸ்ட் சென்டராக இருந்துன்ட்டு. அது வந்து ஒரு மத ஒற்றுமைக்கு ஒரு அடையாளமான ஒரு ஊர் Nagapattinam. அதே vijay பேசும்போதே சொல்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ அந்த மாதிரி இருக்கும்பொழுது அங்கே முக்கியமானது விவசாயம், மீன்பிடி தொழில் தான். ஸோ மீன்பிடி தொழிலை பற்றி தான் ரொம்ப முக்கியமாக பேசுகிறார். மீனவர்களுக்கான குரல் கொடுக்குறார். இலங்கை தமிழர்களால் இலங்கை இராணுவத்தால் பாதிக்கப்படுற மீனவர்களுக்காக குரல் கொடுக்குறார். மீனவர்களுக்கு ஒன்றுமே பண்ணலன்னு சொல்கிறார். பட் கொஞ்சம் ஹோம்ஒர்க் பண்ணலாம் vijay, கொஞ்சம் ஹோம்ஒர்க் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா அதே நாகப்பட்டினத்தில் தான் வந்து மீன்வள பல்கலைக்கழகம் இருக்குது. 2012 ஆரம்பித்த பல்கலைக்கழகம் அங்கே தான் இருக்குது. நாகப்பட்டினத்தில் தான் மீன்வள பல்கலை, அதுதான் இப்போ ஜெயலலிதா பேர் இப்போ வச்சுருக்காங்க அதுக்கு இந்த பல்கலைக்கழகத்துக்கு. அது கூட வச்சது வந்து திமுக கவர்மெண்ட்டில் தான் அந்த இது மசோதா அப்ரூவ் ஆச்சு ஆக்சுவலாக.
ஆமா, அந்த 10 மசோதாக்கள்.
அந்த அப்ரூவ் ஆச்சு. அது ரொம்ப நாள் கவர்னர் பெண்டிங்கில் வச்சிருந்தாரு.
ஆமா.
அது 10 மசோதாவில் அதுவும் ஒன்று ஆக்சுவலாக. ஸோ அந்த விஷயங்கள்லாம் அவர் இன்னும் கொஞ்சம் அவருக்கு இன்புட் சரியாக கொடுக்கலாம் அவங்க ஆட்கள். ஏன்னா ஒரு பல்கலைக்கழகம் வந்து மீன்வள பல்கலைக்கழகம், ஃபிஷரிஸ் யூனிவர்சிட்டி அங்கே வச்சுருக்காங்கன்னா அது எவ்வளோ முக்கியமான விஷயம். அது அந்த முக்கியமான விஷயத்தை நீங்கள் புறந்தள்ளி விட்டு நீங்கள் மீனவர்களுக்கு ஒன்றுமே பண்ணலை. அது அவர் என்ன சொல்கிறாரு, அடுக்குமொழியில் பேசுகிறவங்கன்னு திராவிட இயக்கங்களை தான் சொல்கிறாரு. அது திமுகவை தான் குறிப்பாக சொல்கிறாரு வச்சுக்கோங்க. இருந்தாலும் அதிமுக ஆட்சியிலையும் இது வந்திருக்குன்றதை நம்ம கணக்கில் எடுத்துக்கணும் இல்லை. ஸோ அதனால் இன்னும் கொஞ்சம் ஹோம்ஒர்க் பண்ணலாம், இன்னும் நிறையா பண்ணலாம். அவர் சொல்கிற மாதிரி மெரைன் இன்ஸ்டியூட் இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா இன்னும் ஃபிஷரிஸில் வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் முக்கியமான நகரமாக இருக்குது மீன் விஷயங்களில். ஸோ அங்கே வந்து இன்ஸ்டியூட்ஸ் இருக்குது, அங்கே இன்ஸ்டியூட்ஸ் இருக்குது. தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல இருக்குது ஃபிஷரிஸ் இன்ஸ்டிடியூட்ஸ். அதனால் இன்னும் கொஞ்சம் ஒரு சரியான ஒரு இன்னும் கொஞ்சம் இன்னும் முக்கியமான விஷயங்கள் பாருங்கள். அதே விவசாயிகளுக்கு வந்தாங்க ஹைட்ரோ கார்பன் விஷயங்கள் இருக்குது, மீத்தேன் விஷயங்கள்லாம் இருக்குது. ஏன்னா நாகப்பட்டினம் நரிமணம் வந்து உங்களுக்கு முக்கியமான பெட்ரோகெமிக்கல் காம்ப்ளெக்ஸ் இருக்கிற இடம் அது. ஆக்சுவலாக அதை சுற்றி பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய டெவலப் ஆகிட்டு இருக்கு. பெட்ரோகெமிக்கல் காம்ப்ளெக்ஸ்லாம் டெவலப் ஆகிட்டு இருக்கு. அங்கே ஹைட்ரோ கார்பன் விஷயங்கள், மீத்தேன் விஷயங்கள்லாம் முக்கியமான ஒரு எரியும் பிரச்சனையாக இருக்குது ஆக்சுவலாக. இன்னைக்கு கூட இப்போ ராமநாதபுரத்தில் கொடுத்தது வேறு விஷயம், அது பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக மாறி இருக்கின்றது வேறு விஷயம். ஸோ அந்த விஷயங்கள் வந்து விவசாயத்தை பாதிக்கிற ஒரு விஷயங்கள். ஸோ அதெல்லாம் வந்து அவர் பேசியிருக்கலாம், அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் குரல் கொடுத்துருக்கலாம் என்பது என்னுடைய கருத்து.
நீ பார்க்கலாம் thiruvarur நீ அடுத்தடுத்து போற இடங்கள்ல எப்படி பேசுறாருன்னு பார்க்கலாம்.
ஆனால் அடுத்தடுத்து போகிற இடத்துல பேசுவார்னு நினைக்கிறேன். ஆனால் பாயிண்ட் என்னன்னா, திமுகவை வந்து நேரடியாக ஒரு எனக்கும் திமுகவுக்கும் போட்டின்றது மட்டும் இல்லை, அதாவது அந்த திமுகவை வந்து கொள்கையெல்லாம் பேசுகிற திமுக வந்து கொள்ளையடிக்கிற குடும்பமாக இருக்குது அப்படின்னு நேரடியாக ஸ்டாலின் அட்டாக் பண்ணுறார்.
நான் அந்த இடத்துலதான் கேட்க விரும்பினேன் திரு ப்ரியன், இந்த முறை அவருடைய விமர்சனம் இன்னும் கூர்மைப்படுத்தப்பட்டிருக்கிறதா? ரொம்ப புரூட்டலான ஒரு அட்டாக்கா இருந்ததாக நம்ம அதை பார்க்க முடிகிறது. குடும்பம் கொள்ளை அப்படின்னு பேசுகிறார். அப்ப வியூக அடிப்படையில இன்னும் அதுல மிகச்சரியா பயணிக்கிறார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா?
கண்டிப்பாக பயணிக்கிறார், தெளிவாக பயணிக்கிறார். தனக்கும் திமுகவுக்குமான போட்டின்றதை கரெக்டாக கொண்டு போகிறார். இங்கே அவருக்கான அட்வான்டேஜ் என்னன்னா, அதிமுக பாஜக கூட்டணி பலவீனமாக ஆக அவர் முன்னணிக்கு வந்துட்டே இருப்பார். அவருக்கும் திமுகவுக்கான போட்டி இன்னும் கூர்மைப்படுத்தப்பட்டுனே இருக்கும். ஏன்னா அங்கே வந்து உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, அங்கே இருக்கிற கூட்டணியில் ஆட்கள் போயிட்டு இருக்காங்க, அந்த கூட்டணி பலமாக இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் வரும்பொழுது விஜயோடைய இது போட்டி, எனக்கும் திமுகவுக்குமான போட்டின்ற அந்த அந்த வாதம் வந்து இன்னும் கூர்மைப்பட்டு அது வந்து முன்னணிக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ரொம்ப வெளிநாட்டு முதலீடா வெளிநாட்டில் முதலீடான்னு கேட்குறாரு, நேரடியான குற்றச்சாட்டு. இதெல்லாம் திமுக வந்து கடந்து போக முடியாது. ஹிட்டிங் பிலோ the பெல்ட்டானா வந்து ஒரு அரசியல்வாதியே இறங்கிட்டார் நேரடியாக வந்து. அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குல்ல, நடிகர்லேருந்து அரசியல்வாதின்னு கரெக்டாக அந்த அரசியல்வாதியை இறங்கிட்டார், நேரடியாக ஹிட் பண்ணுறார் திமுகவை நேரடியான. அது ஆளுங்கட்சி, அதுதான் அதோட தான் நமக்கு போட்டி அப்படின்றத நேர முதல்வரை ஹிட் பண்ணுறார், முதல்வர் குடும்பத்தை ஹிட் பண்ணுறார். அவரை வந்து ஊழல்னு சொல்கிறாரு, நீங்கள் வந்து சும்மா பேச்சு தான் உங்களுக்குன்றாரு, நீங்கள் ஒன்றுமே பண்ணலன்னு சொல்கிறாரு. ஆனால் என்ன வேடிக்கைன்னா, அதே Nagapattinam பாராளுமன்ற தொகுதியில் கம்யூனிஸ்டுகள் தான் பெரும்பாலும் இருந்திருக்காங்க. அதை பற்றி ஒரு வார்த்தை அவர் பேசலை. ஏன்னா பின்னாடி பொலிட்டிக்கல் சீன்ஸ்லாம் எப்படி மாறும்னு சொல்ல முடியாது. ஸோ அப்படியே விட்டு வச்சிருக்காரு அந்த விஷயங்கள்லாம். சிபிஐ தான் அங்கே இன்னைக்கு சிபிஐ தான் அங்கே பாராளுமன்ற உறுப்பினர் நாகப்பட்டினத்தில். இன்னும் கடந்த ரெண்டு தேர்தலாக பார்த்தீங்கன்னா அவங்க தான் இருந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி திமுக இருந்திருக்கு. பாயிண்ட் என்னன்னா வந்து, ஸோ இவரை பொறுத்த மட்டும் இந்த பேச்சு நாகப்பட்டினம் பேச்சுன்றது இப்போ அடுத்து thiruvarur எப்படி பேசுவார் தெரியாது. இன்னும் கொஞ்சம் கருணாநிதி அவருடைய ஊராக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் திமுக அட்டாக் இன்னும் கூர்மைப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரொம்ப தெளிவாக வந்து தன்னுடைய காய்களை நகர்த்துறார். அடுத்த கட்ட மூவுக்கு வந்து அந்த பயணம்ன்றது ரெண்டாவது கட்ட பயணம்ன்றது வந்து திமுகவை நேரடியாக குறிவைத்து தாக்குகின்ற ஒரு பயணமாக அமைஞ்சிருக்கு.
தன்னுடைய பாதையில் ரொம்ப தெளிவாக இருக்கார். அதாவது பாசிச பாஜகன்றதுலையும் ரொம்ப தெளிவாக இருக்கார். தமிழக மீனவர்கள் இந்திய, அங்கே வந்து குஜராத் மீனவர்கள் இந்திய மீனவர்கள், ஆனால் நம்ம தமிழ்நாட்டு ராமேஸ்வரம் Nagapattinam மீனவர்கள் மட்டுமே வந்து தமிழக மீனவர்களாக மாறிடுவாங்க. ஆனால் இதே பாஜக ஆட்சி வந்த பிறகு மீனவர்கள் மீனவர்கள் வந்து இராணுவத்தால் கொலை செய்யப்படவில்லையே தவிர அவருடைய படகுகள் அங்கே இருக்குது, அவர்கள் பிடிபட்ட விஷயங்கள்லாம் எத்தனையோ தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. அதை தடுத்து நிறுத்தவே முடியல. இன்றைக்கும் வந்து அந்த கச்சத்தீவை வந்து இலங்கையோட ஜனாதிபதி வந்து அங்கே வந்து தங்கி அங்கே கச்சத்தீவில் வந்து அதில் சமீபத்தில் விசிட் பண்ணிட்டு போனார்ல, ஒரு நாளும் நாங்கள் கச்சத்தீவு திருப்பி கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு போனார்ல அங்கே உட்காந்து. ஸோ அதெல்லாம் வந்து அங்கே நம்ம தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு வந்து அதெல்லாம் வந்து ரசிக்கக்கூடிய ஒரு செய்தி கிடையாது. ஏன்னா கச்சத்தீவுன்ற விஷயம் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை. அது கொடுக்கப்பட்டது வந்து 74ல் திமுக ஆட்சியின் போது மத்திய அரசு திமுக மாநில அரசை கலக்காமல் கொடுத்த ஒரு விஷயம் அது ஆக்சுவலாக. அது இன்னும் இங்கே வந்து எரியிற ஒரு பிரச்சனையாக தான் இருக்குது. அதனால் வந்து தமிழ்நாட்டு மீனவர்கள் பாதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கிறத பார்க்குறோம். அதனால் நாகப்பட்டினத்தை பொறுத்த மட்டும் அவர் எடுத்த பிரச்சனைகள்லாம் சரிதான். இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான தகவல்களோடு அவர் பேசணும். கொஞ்சம் அரைகுறை தகவல்களோடு பேசிட்டாரு இந்த உள்ளூர் பிரச்சனைகளை. இன்னும் நல்லா ஸ்ட்ராங்கான தகவல்களோடு அவர் பேசினா பெட்டர்னு என்னோட கருத்து.
இந்த பாஜக திமுக மீதான விமர்சனங்கள் அப்படின்னு வரும்போது பாஜக ஒரு 2 இடத்துல விமர்சிக்கிறார், பாசிச பாஜகன்னு சொல்றாரு.
ஆக்சுவலாக
அது ஒரு புறம் இருக்க, தன்னுடைய எதிரி அப்படின்றதுல அவர் ரொம்பவே அவருக்கு ஒரு தெளிவு இருக்கிறது அப்படின்றதாவே பார்க்கலாம். ஒவ்வொரு முறையும் முதலமைச்சர் அவர்களை திமுக அரசு மீதான விமர்சனத்தை தான் அவர் கூர்மைப்படுத்திருக்கிறார். அடக்குமுறை அராஜகம் வேணாம், நான் தனி ஆள் இல்ல, மாபெரும் மக்கள் சக்தியினுடைய பிரதிநிதி நான். இந்த முறையும் 2 கட்சிகளுக்கு இடையிலே தான் போட்டி, அதுவும் முதல் முறையாக களம் காணக்கூடிய தன்னை இப்போ ஆளுங்கட்சிக்கு எதிராக, அதுவும் முதலமைச்சருக்கு எதிராக அவர் தொடர்ந்து நிலைநிறுத்தி கொண்டிருக்கிறார். இப்ப வியூக ரீதியிலாக அவர் சரியாதான் சென்று கொண்டிருக்கிறார் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கிறீங்க. இப்ப இதுல என்ன கேள்வி வருதுன்னா, அதிமுக அப்படின்ற ஒரு கட்சியை பத்தி சுத்தம் மொத்தமாக புறக்கணித்திருக்கிறார். அப்ப நான் தான் அடுத்த சக்தி அப்படின்றத மீண்டும் மீண்டும் அவர் அங்க கட்டமைக்கிறாரா?
திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் இருக்கு இல்லையா, அது சுத்தமாக அதிமுகட்டேருந்து கம்ப்ளீட்டாக எடுக்கணும்னு ட்ரை பண்ணுறாரு ஆக்சுவலாக. அதோட விளைவு தான் அது. சீமானுக்கோ இல்லை அதிமுகவுக்கு பெரும்பகுதி போகிறது இல்லையா. பைபோலார் பாலிடிக்ஸில் திமுக விட்டால் அதிமுக தானே. அந்த திமுக விட்டால் அதிமுக அப்படின்ற லெவலில் இப்போ அதிமுக இன்னைக்கு இருக்கான்றது ஒரு கேள்வி ஆக்சுவலாக. அதுவும் பலவீனமாக இருக்குது, அது கூட்டணியும் பலவீனமாக இருக்குது. அது வரப்போகிற 7 மாதத்தில் என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு லெவலில் நம்ம பேசுகிறோம். அப்படி இருக்கும்போது அவர் என்ன நினைக்கிறாரு, தனக்கும் திமுகவுக்குமான போட்டியாக தான் அதை பார்க்குறாரு ஆக்சுவலாக. ஸோ பைபோலாரில் வந்து அவங்க 18% ஓட்டு வாங்கியிருக்கலாம், அதிமுக 19 20% கூட ஓட்டு வாங்கியிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு நிலைமையில வந்து அவங்க வந்து திமுகவை பைபோலாரில் வந்து நாங்கள் தான் அடுத்தது, திமுகவுக்கு நாங்கள் தான் போட்டின்ற இடத்துல அவங்க இருக்காங்களான்னா, vijay இல்லை இல்லை எனக்கு வர கூட்டத்தை பாருங்க, நான் தான் வந்து திமுகவுக்கான போட்டி அப்படின்றத கூட்டம் திரட்டுறதுலையும் சரி அவருடைய விமர்சனங்கள்லையும் சரி அதை கூர்மைப்படுத்தும் போது நம்ம இதையும் பார்க்கறது அதிமுகவும் பலவீனமாக இருக்கிற நம்ம அவங்க யாரையும் ஓபிஎஸ்ஸை சேர்க்க மாட்டோம், தினகரனை சேர்க்க மாட்டோம், அவங்கள சேர்க்க மாட்டோம், இவங்கள சேர்க்க மாட்டோம், நான் தனியாகவே வின் பண்ணுவேன், யாரும் வந்தாலும் வரல பரவாயில்ல, வராட்டியும் பரவாயில்ல அப்படின்ற இருக்கிற அதிமுகவுடைய போக்கு இருக்குல்ல, அது அவருக்கு சௌகரியமாக இருக்குது. அப்போ அவர் திமுக எதிர்ப்பை பலப்படுத்துறதன் மூலமாக அதிமுக ஆட்களை கூட இழுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அந்த இடத்துலதான் திமுகவுக்கான போட்டி அப்படின்னு அவர் நிலைநிறுத்துறாரு அப்படின்ற அந்த இடத்துலதான் இப்போ கடந்த முறை விக்கிரவாண்டி, மதுரை இங்கெல்லாம் மாநில மாநாடு நடந்தது. அதுல அந்த 1 கிலோமீட்டர் ரேம்ப் ஆகட்டும், அவருக்கு வந்த கூட்டம் ஆகட்டும், இதெல்லாம் ஒரு நெருக்கடிக்கு தள்ளி இருக்கிறது ஆளும் அரசு. அதனாலதான் இப்போ கரூர்ல நடந்த முப்பெரும் விழால கூட 800 மீட்டர் ஒரு திறந்த வெளி வாகனத்துல முதலமைச்சர் வந்தாரு அப்படின்ற ஒரு விமர்சனம் வந்தது. அது போக இவர் வைக்கக்கூடிய விமர்சனங்கள், இப்ப திருச்சியில வந்து அன்பில் மகேஷ் கே நேரு அவர் மீதான விமர்சனங்களை வச்சிருந்தாரு. உடனடியாக அதுக்கான எதிர்வினைகள் இருக்கிறது, ரியாக்ஷன் இருந்தது அந்த அமைச்சர்கள் மத்தியில இருந்து. இப்போ இன்னைக்கு அவர் பேசியிருக்கிறார், நாகை மாவட்டத்துல உள்ளூர் பிரச்சனைகள் குறித்து பேசியிருக்கார். இதுக்கும் நம்ம எதிர்வினைகள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அந்த வகையில ஒரு நெருக்கடிக்கு தள்ளப்பட்டிருக்கா திமுக அரசு? இவருக்கு பதில் சொல்ல வேண்டிய, நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ பதில் சொல்ல வேண்டிய நெருக்கடி இருக்குல்ல?
ஆமாங்க, கண்ணை மூடின்னு இருக்க முடியாதுல்ல. எவ்வளோ பெரிய மக்கள் கூட்டத்து நடுவில் இந்த அரசாங்கத்தை நேரடியாக குறை சொல்கிறாரு. நீங்கள் வந்து இதை ஒன்றுமே இல்லாத கடந்து போக முடியாது. அதனால் அவங்க பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. அதனால் வந்து அந்த அமைச்சர்கள்லாம் பதில் சொல்கிறாங்க. புதிய எதிரிகளாக இருந்தாலும் சரி, பழைய எதிரிகளாக இருந்தாலும் சரின்னு எதுக்கு சொல்கிறாரு சிஎம்? எதுக்கு சொன்னார்? புதிய எதிரிகள்னு யார்? vijay தான் சொல்கிறாரு ஆக்சுவலாக. ஸோ அதனால் வந்து அவங்க வந்து இவரை வந்து கண்டுக்காத ஒதுங்கி போக முடியாது.
புதிய எதிரிகள் எந்த கட்சியா வேணா இருக்கலாம் அப்படின்னு அவங்களுடைய ஸ்போக்ஸ் பர்சன் சொன்னாங்க.
இல்லை, இப்போ வந்திருக்கிறது இவர் தானே, வேற யார்? புதுசாக யாராவது கட்சி ஆரம்பிச்சிருக்காங்களா தமிழ்நாட்டில்? இவர் தானே வந்துட்டு இருக்காரு, இவர் தானே ப்ராமினெண்ட்டாக வந்துட்டு இருக்காரு. அதனால இவரை தான் குறிப்பிடுறாங்க. ஸோ இவர் வந்து ஒரு அவாய்ட் பண்ண முடியாத ஒரு திமுகவுக்கு எதிரியாக இருக்கார் இப்போ. ஸோ அதனால வந்து இவர் வந்து கவுண்ட் பண்ணாத வந்து திமுக வந்து கடந்து போக முடியாது. அவங்களுக்கு வந்து பதில் சொல்லலாம். அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சி தலைவர்ன்ற முறையில் எடப்பாடிக்கு அவர் பதில் சொல்லலாம், ஸ்டாலின் பதில் சொல்லலாம். ஆனால் இவர் அங்கீகரிக்கப்படாதவர், இவர் அன்டெஸ்டடாக இருக்கார், இவருக்கு என்ன ஓட் பேங்க் இருக்குன்னு தெரியாது, எல்லாம் கரெக்டு. ஆனால் இவர் பின்னாடி ஒரு மக்கள் திரள் இருக்குன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது நம்ம கண்ணு முன்னாடி பளிச்சுன்னு தெரியுது.
பதில் சொல்ல வேண்டிய அந்த கட்டாயம் இருக்கு.
அதை நீங்கள் ஒதுக்கிட்டு நீங்கள் போக முடியாது. ஒரு அரசியலில் வந்து கூட்டமெல்லாம் ஓட்டு ஆகுமான்னு அடுத்த கேள்வி கேட்பாங்க. அது எங்களுக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது கூட்டமெல்லாம் ஓட்டாகுமான்னு. ஆனால் எங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, இன்னைக்கு அவர் பின்னாடி ஒரு பெரிய மக்கள் திரள் இருக்கு. அந்த மக்கள் திரள் முன்னாடி அவர் பேசுறார். அவர் பேசுகிற விஷயத்துக்கு மக்கள் ரியாக்ட் பண்ணுறாங்க. அப்போ ஏதோ ஒரு விஷயத்துல வந்து நீங்க இந்த அரசாங்கம் வந்து கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இருக்குன்றத அவர் திருப்பி திருப்பி உணர்த்துறார். இந்த பகுதி மக்களுக்கான குறைகளோ அல்லது பாலிசி லெவல் விஷயங்களோ திருப்பி திருப்பி சொல்றார். அதை நீங்க தவிர்த்துட்டு வந்து ஒரு ஆளுங்கட்சி போக முடியாது.
இப்போ எனக்கு இந்த இரண்டாவது பிரச்சார பயணம் இது இல்லையா? இப்போ கடந்த திருச்சியில அவர் பேசினது, அரியலூர்ல அவர் பேசினது, அங்க மக்கள் கூடிய விதம், அங்க ஏற்பட்ட ஒரு சில சவால்கள், அதெல்லாம் தாண்டி இப்ப இரண்டாவது கட்ட இந்த பிரச்சார பயணத்துல அவருடைய பிரச்சார பாணி இன்னும் கொஞ்சம் மேம்பட்டு இருக்கிறதா நம்ம பார்க்கணுமா? நான் களத்துக்கு வர்றது புதுசு இல்ல, வீக்கெண்ட் அரசியல் செய்றீங்க அப்படின்னு ஒரு விமர்சனத்தை எல்லாம் வைக்கிறாங்க. மக்களுடைய வேலை நாட்கள்ல உங்களை தொந்தரவு பண்ணக்கூடாது, அதனாலதான் சனிக்கிழமைகளை நான் வர்றேன் அப்படின்ற அதற்கான பதில், முன்னாடி என்ன விமர்சனம் இருந்ததோ அதெல்லாம் அடுத்த பேச்சுல பதில்களாக கொடுக்கிறார். அவருடைய பிரச்சார பாணி கொஞ்சம் மேம்பட்டு இருக்கிறதா பார்க்கணுமா?
மேம்படுங்க. வரப்போகிற வாரத்தில் இன்னும் கொஞ்சம் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த ஸ்டாலின் அங்கிள் போன்ற விஷயங்கள்லாம் எடுத்துட்டாரு. அப்புறம் அந்த ஒரு 15 வயசு 18 வயசு பசங்களுக்காக பேசுகிற விஷயங்களை மாற்றிட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு மெச்சூர்டாக வந்து அவர் வரணும் ஆக்சுவலாக. ஆனால் அவருடைய ரசிகர்கள் பெரும்பாலும் 35 வயசு கீழே அவருடைய தொண்டர்கள் வச்சுக்கோங்களேன், 35 வயசு கீழே இருக்கிறவங்க தான் பெரும்பாலும் இருப்பாங்க. அதனால் அந்த லாங்குவேஜில் பேசுறது அவங்களோட ஈஸியாக கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு இதாக இருக்கும், வசதியாக இருக்கும்னு அவர் பேசுகிறார்.
ஸோ அதனால வந்து ஆனால் அதுலேயும் வந்து ரொம்ப வந்து கொஞ்சம் கீழிறங்கி அந்த மேடை நாகரிகத்துக்கு கொஞ்சம் கீழிறங்கி பேசுறதை தவிர்த்துட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தன்னை மேம்படுத்திக் கொள்ள வேண்டிய அவசியம் அவருக்கு இருக்கு. அதில் வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு படி முன்னேற்றம் தெரியுது இதில் ஆக்சுவலாக.
சரி,
ஒரு படி போன தேர்தல் போன மதுரை மாநாடு, விக்கிரவாண்டி அதெல்லாம் பார்த்துட்டு வரும்பொழுது, திருச்சி அரியலூர் கூட்டம்லாம் பார்த்துட்டு வரும்போது இதில் கொஞ்சம் தன்னை கொஞ்சம் மேம்படுத்திக் கொள்ள முயற்சி பண்ணுறான்ற ஒரு விஷயம் தெரியுது நமக்கு ஆக்சுவலாக.
பொறுத்திருந்தே பார்க்கலாம். நன்றி திரு ப்ரியன். திருவாரூர்லும் என்ன பேச போகிறார் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த அமர்வுல நீங்க பங்கு கொண்டதற்கு, உங்களுடைய கருத்து பகிர்வுக்கு நன்றி.
Thank you.